பாவார்ந்த தமிழ் மாலை பத்தரடி தொண்டன் எடுத்து, பாவார்ந்த தமிழ் மாலை பத்தரடி தொண்டன் எடுத்து ஓவாதே அழைக்கின்றான் என்றருளின் மிக, என்றருளின் நன்று மிக. ஓவாதே அழைக்கின்றான் என்றருளின் நன்று மிக. தேவே தென் திருத்தில்லை, தேவே தென் திருத்தில்லை குத்தாடி நாயடியேன் சாவாயும் நினை கண்டால் இனி உனக்கு தடுப்பரிதேயே. நாயடியேன் சாவாயும் நினை கண்டால் இனி உனக்கு தடுப்பரிதேயே, இனி உனக்கு தடுப்பரிதே. திருச்சிற்றம்பலம். தென்தில்லை மன்றினுள்ளாட்டி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி போற்றி.